அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஃபஜ்ருடைய தொழுகையுடைய நேரத்தில் ஒரு வீட்டிற்கு அடிக்கடி சென்று வருவார்கள். உமர் அவர்கள் ஒரு முறை நோட்டமிட்டார்கள், அபூபக்கர் அவர்கள் இந்த வீட்டிற்கு ஏன் அடிக்கடி செல்கிறார்கள் என்று. ஒரு முறை அபூபக்கர் அவர்கள் வெளியேறியதற்கு பிறகு மறுநாள் சென்று பார்க்கிறார்கள். அங்கே ஒரு வயதான ஒரு கிழவி மூதாட்டி ஒரு சின்ன குழந்தையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கேட்டார்கள், வருபவர் யார் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது, யார் வருகிறார்கள் என்று. அவர் ஹலீஃபா. அப்படியா, ஹலீஃபாவா? என்ன செய்கிறார் உங்களுடைய வீட்டிலே? அவர் வீட்டு வேலை செய்கிறார். எங்களுடைய ஆடுகளை ஏதாவது வாங்கி வந்தால் மாமிசங்களை அதை சுத்தப்படுத்தி கொடுக்கிறார், எங்களுக்கு பணிவிடை செய்கிறார். உமர் அவர்கள் சொன்னார்கள், இந்த வேலையை நாளைக்கு அபூபக்கருக்கு முன்னால் நான் செய்து காண்பிப்பேன். அபூபக்கரை முந்தி எப்படியாவது இந்த வேலையை மறுநாள் காலையில் அபூபக்கர் வருவதற்கு முன்னாலேயே நான் வந்து விடுவேன் என்று காலையிலே வெகு வேகமாக அந்த வீட்டிலே நுழைகிறார். நான் பணிவிடை செய்ய தயாராகிறேன் என்று சொன்னவுடன் அந்த வயதான பெண்மணி சொன்னார்கள், உன்னுடைய தோழர் முன்னாலேயே வந்து விட்டாரே என்று. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். உமர் அவர்கள் சொன்னார்கள், இன்றைய தினம் இன்றைய தினமும் நான் தோற்றுவிட்டேன், இனிமேல் அபூபக்கரை முந்துவதற்கு எந்த முயற்சியும் கொள்ள மாட்டேன்.